ஓம் நம சிவாய.
குரு பார்க்க கோடி புண்ணியம். குரு பகவானின் ஆசியை பெறுவது எப்படி? குரு பகவானுடைய ஆசியை பெறும் முறைகள். நவகிரகங்களில் பெருமை பெற்று ஒரே கிரகம் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் குரு பகவான். தனம் புத்திரஸ்தானங்களின் அதிபதி குரு பகவான். நம் ஜாதகத்தில் குரு பலமாக இருந்தால்தான் இந்த இரண்டும் தக்கு தடையின்றி கிடைக்கும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு விருத்தி அளிப்பார் என்ற கூற்றின்படி இவரது பார்வை நல்ல இடத்தில் அமைந்தால் எல்லா அம்சங்களும் தேடி வரும். குரு நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாக்க வழிமுறைகள் சில. அன்றாடம் தலைமுழுகி குளித்து தூய உடைகளை அணிந்து நல்ல எண்ணங்களோடு இருக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து நீராடி குரு வணக்கம், குரு காயத்ரி, குரு ஸ்துதி, குரு தியானம் ஆகியவற்றை உச்சரித்து குரு பகவானை வழிபடலாம். வீட்டில் இருந்தபடியே குரு பகவானை நினைத்து வணங்கி கடலை பொடி சாதம், வேர்க்கடலை சுண்டல், பருப்பு கலந்த இனிப்பு பொங்கல் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்ட பின்னர் மற்றவர்களுக்கு தானம் செய்தல் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். குருவிற்கு வியாழக்கிழமையில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். வியாழக்கிழமை தோறும் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு பிரகாரத்தில் உள்ள ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு அர்ச்சனை அல்லது கற்பூர ஆராத்தி செய்து வணங்கி வருவது நல்லது. ஆலயங்களில் நவகிரக மூர்த்திகளிடையே உள்ள குருவுக்கு வியாழக்கிழமை அன்று கொண்டக்கடலையை வைத்து படைத்து முல்லைப்பூ, சாமந்திப்பூ மற்றும் மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சித்து வழிபடுவது நன்மையை தரும். வியாழக்கிழமையில் மஞ்சள் நிற துணியில் கொண்டக்கடலை சுண்டல், வாழைப்பழம், முல்லைப்பூ அல்லது சாமந்திப்பூ, 3 கூட்டு எண்ணிக்கை உள்ள பணம் ரூபாய் 3, 12, 21, 30 தாம்பூலம் ஆகியவற்றை முடிப்பாக வைத்து வயது முதிர்ந்த பிராமணருக்கு குரு ஓரை நேரமாகிய காலை 6-7க்குள் அரச மரத்தடியின் கீழிருந்து தானம் செய்ய வேண்டும். குரு பகவான் ஸ்தலங்கள். நவகிரக ஸ்தலங்களில் திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடியில் உள்ள குரு ஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில், தஞ்சாவூரில் உள்ள திட்டையில் தென்குடி திட்டையில் உள்ள ஸ்ரீ பசுபதிநாதர் கோவில், சென்னை அருகில் பாடியில் உள்ள வலித்தாய நாதர் கோவில், திருச்சிற்றலைவாய் எனப்படும் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகன் கோவில் ஆகியவை குரு பகவானின் பரிகாரத்திற்கு அவசியம் தரிசிக்கப்பட வேண்டிய ஸ்தலங்களாகும்.